அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி செங்குந்தர் முதலியார். பெயர் தமிழ். வயது இருபத்தாறு. படிப்பு எம்பிபிஎஸ், எம்எஸ், ஜிஎஸ். ராசி தனுஷ். நட்சத்திரம் பூராடம். லக்கணம் மேசம். நிறம் சிவப்பு. உயரம் ஐந்து புள்ளி ஐந்து. எடை ஐம்பது. தந்தை சொந்த தொழில். தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் அண்ணன் ஒருவர். சொந்த வீடு. இருப்பிடம் நாமக்கல். எதிர்பார்ப்பு எம்பிபிஎஸ், எம்டி. ஓரளவு வசதியான அழகான மணமகன் தேவை. மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளவும்.